ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெண்டிங்கில் உள்ள அந்த எல்இடி லைட்டு வித் வந்து ரிமோட்டில் உள்ள ஒரு வீலாக் எடுத்து போடலான்னு சொல்லிட்டு போடுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மோகன் சிக்னேச்சர் சலூனில் வந்து அந்த லைட்டை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். அது எதனால் அப்படின்னா கோல்டு, ஒயிட்டு, நியூட்ரல் ஒயிட்டு இது பேஸ் பண்ண லைட்டு. ஸோ அப்போ தான் வந்து ரொம்ப டார்க்கான கலர்லாம் வேண்டாம்னு சொல்கிறதால இந்த மூணு கலர் ப்ரிஃபர் பண்ணோம். ஸோ அந்த மூணு கலர் வந்து ஸ்விட்சிங் ஆஃப் இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கலருமே வர்ற மாதிரி ஸ்ட்ரிப்ஸ் வந்து வராமல் இருந்தது மார்க்கெட்டில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ லேட்டஸ்ட் அரைவராக வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து இது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா கோல்டு ப்ளஸ் வந்து நியூட்ரல் ஒயிட்டு ப்ளஸ் வந்து பியூர் ஒயிட்டு, இந்த மாதிரி மூணு கலர் வந்து இந்த ஷர்ட்டில் வரும். ஸோ அதை பற்றின வீடியோ வந்து டீட்டெயில்டாக கஸ்டமருக்கு போட்டால் ப்ளஸ் கஸ்டமர்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வியூவர்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்டீரியர் ஃபீல்டில் இருக்கிறவங்க ஆர்கிடெக்ட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோட இந்த வீடியோ வந்து எலாபரேட்டடாக தனியாக வந்து ஒரு 3 நிமிஷம் வீடியோ வந்து எடுத்து போடுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இது வந்து ஆல்ரெடி கோல்டு ஸ்ட்ரிப் லைட்டு, இது நார்மல் சிங்கிள் லைட்டு, இது வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும், எங்கேனாலும் ஈஸியாக கிடச்சிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் நியூட்ரல் ஒயிட் அப்படின்னா ஒயிட்டு வந்து மார்க்கெட்டில் இருக்கும், அது வந்து சிங்கிளாக மட்டும்தான் பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ இதுதான் வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம கனெக்டர் பாயிண்ட் வச்சு நம்ம போட்டு இதை ஆப்ரேட் பண்ணி இந்த மாதிரி கிளாஸஸ் உள்ள ஸ்ட்ரிப் லைட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இப்போ நம்ம அந்த சீலிங்கில் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான லைட்டு. இதில் எப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி கோல்டு கலரு ப்ளஸ் வந்து நியூட்ரல் ஒயிட்டு ப்ளஸ் வந்து ஒயிட்டு, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டிப்பில் வந்துடும். அதுதான் வந்து இதில் அட்ராக்டிவான விஷயம். இது வரைக்கும் மார்க்கெட்டில் இல்லாத விஷயம். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது கிடைக்கல, பட்டு நேற்று தான் கிடச்சிது. ஸோ அதை வாங்கிட்டு வந்து எடுத்து நம்ம ஃபிட் பண்ணதுக்கப்புறமா ஸோ ஒரு டீட்டெயில் வீடியோ எடுத்து போட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமேன்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்டென்ஷனோடு எடுத்து போனேன். இப்போ அதுதான் இந்த ரிமோட்டு. ஆக்சுவலாக வந்து டச் சீரீஸில் வந்து இந்த ரிமோட்டு நல்லா பார்க்குறது க்யூட்டாக அழகாக இருக்குது. எல்இடி கண்ட்ரோலில் டச் சீரீஸ்னு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங்கே வந்து நல்லா காம்பேக்டாக அழகாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து லைட்டை வந்து அக்யூரஸியாக எந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து அக்யூரேட்டாக நம்ம பண்ணலாம். இது வந்து அதுக்கு ஒரு வர ஒரு கனெக்டர். இது இந்த கனெக்டரும் அந்த எல்இடி ஸ்டிப்பையும் நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டைரெக்டாக வந்து இதுதான் வந்து எல்இடி ஸ்ட்ரிப் லைட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 5 மீட்டர் அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். 5 மீட்டர் தான் கனெக்டிங் கிடச்சிது நமக்கு. அதான் 5 மேக்கா அப்படின்ற பிராண்டில். ஸோ இதில் 5 மீட்டர் 2 5 மீட்டர் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து அந்த கோர் லைட்டுக்கு வந்து ஸ்டிப் ஓட்டியிருக்கோம். அதுதான் வந்து இப்போ நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிராண்டு நீங்கள் ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இன்கேஸ் உங்களுக்கு எதாவது ரெக்குயர்மெண்ட் வேணும், எங்கே கிடைக்குது, என்ன எது டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஃபோன் நம்பரில் கால் பண்ணுங்கள், நம்ம வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம். இப்போ அதுக்கு தெரியுது உங்களுக்கு என்வாயன்மெண்ட்டே மாறுது பாருங்கள். அந்த சர்க்கிளில் வந்து அக்யூரஸியாக எந்த இதில் வந்து கண்டிஷனில் லைட் வேணுமோ அந்த கண்டிஷனில் ஒரு அக்யூரஸி கொடுத்துருக்காங்க. அதுதான்.